இலங்கையிட புதிய ஜனாதிபதியா Anura Kumara Dissanayake செப்டம்பர் 23ஆம் தேதி பதவியேற்றிருக்கிறார். இவர் இலங்கையிட 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. இலங்கையிட முதலாவது ஜனாதிபதி வில்லியம் கோபல்லாவர். இவர் 1972ஆம் ஆண்டிலிருந்து 1978ஆம் ஆண்டு வரை பதவி வகித்தார். ஆனா இவர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இல்லை, இவர் ஒரு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி. 1962ஆம் ஆண்டிலிருந்து 1972ஆம் ஆண்டு வரைக்கும் இலங்கையிட கவர்னராக இருந்தவர். 1972ஆம் ஆண்டு இலங்கை தன்னை ஒரு குடியரசு நாடா அறிவிச்சு சிலோன் என்ற பெயரை ஸ்ரீலங்கா என்று மாற்றினதுக்கு பிறகு இலங்கையிட கவர்னரா இருந்தவர் முதலாவது ஜனாதிபதி ஆகிறார். 1977ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற JR Jayewardene 1978ஆம் ஆண்டு இலங்கையிட அரசியலமைப்பை மாற்றி அமைச்சு 1978ஆம் ஆண்டு இலங்கையிட முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆகிறார். இந்த உச்சபட்ச நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்றா என்னன்னு பார்த்தோம்னா, ஜேஆருடைய வார்த்தையிலேயே சொல்றதுண்டா, இலங்கையில ஒரு ஆணை பெண்ணாகவோ ஒரு பெண்ணை ஆணாகவோ மாற்ற முடியாததை தவிர அனைத்து அதிகாரத்தையும் கொண்டவன் என்று சொன்னார். இவருக்கு பிறகு ரணசிங்க பிரேமதாசா ஜனாதிபதியானார். அவருக்கு பிறகு டிங்கிரி பண்டார விஜயதுங்க இலங்கையில ஜனாதிபதியானார். இவர் ரணசிங்க பிரேமதாசா படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு ஆக்டிங் பிரசிடென்டா நியமிக்கப்பட்டவர். அதுக்கு பிறகு சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோத்தபாய ராஜபக்ஷ, பிறகு ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்கவும் 2022ஆம் ஆண்டு கோத்தபாய ராஜபக்ஷ மக்கள் புரட்சியால விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு ஆக்டிங் பிரசிடென்டா நியமிக்கப்பட்டவர். பிறகு 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று Anura Kumara Dissanayake இலங்கையிட 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை பதவியேற்றிருக்கிறார். இந்த பதிவுல யார் இந்த Anura Kumara Dissanayake, இவருடைய இடதுசாரி பின்புலம் என்ன, இவரை ஏன் இலங்கை மக்கள் ஒரு மாற்றமா பாக்குறாங்க, இவர் ஜனாதிபதியா பதவியேற்றுடனே இலங்கையில கண்டியில இருக்கிற தலதா மாளிகைக்கு போனது ஏன் விமர்சனத்துக்குள்ளானது, அதற்கான காரணமும் அரசியல் பின்னணியும் என்னன்றதை இந்த பதிவுல பார்ப்போம். Anura Kumara Dissanayake 1968ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி மாத்தளை மாவட்டத்தில் இருக்கிற கலேவல என்ற கிராமத்துல பிறந்தார். இவங்க ஒரு விவசாய குடும்பமா இருந்தாலும் இவருடைய அப்பா ஒரு அலுவலக உத்தியோகத்தர், இவருடைய அம்மா ஹோம் மேக்கர். இவருக்கு ஒரு மூத்த சகோதரி இருக்கிறாங்க. இவங்களோட குடும்பம் இவர் சின்ன வயசா இருக்கும் போதே கலேவல என்ற கிராமத்திலிருந்து அனுராதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற தம்புத்தேகம என்ற கிராமத்துக்கு இடம்பெயர்ந்தாங்க. இவர் இவருடைய ஆரம்ப கல்வியை தம்புத்தேகம காமினி மகாவித்தியாலயத்துல படித்தார். பிறகு தம்புத்தேகம மத்திய கல்லூரியில தந்த உயர்கல்வியை படிச்சு அந்த கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட முதலாவது மாணவராகவும் இருந்தார். கல்லூரியில படிக்கிற காலத்திலேயே மார்க்சிச கொள்கையில ஈர்க்கப்பட்டு மார்க்சிச கொள்கையை கொண்ட இடதுசாரி இயக்கமான ஜனதா விமுக்தி பெரமுன, தமிழ்ல மக்கள் விடுதலை இயக்கத்துல தன்னை இணைத்துக் கொண்டார். இவர் ஜேவிபியில இணைஞ்ச காலத்துல ஜேவிபி ஒரு அரசியல் இயக்கமா இல்லாம ஒரு வன்முறை இயக்கமா தான் இலங்கை மக்களிடம் அறியப்பட்டது. அதாவது 2 தடவை இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுத கிளர்ச்சியில ஈடுபட்டது. 1971ஆம் ஆண்டு ஒரு முறையும், 1987ஆம் ஆண்டிலிருந்து 1989ஆம் ஆண்டு என்று இன்னொரு முறையும் 2 தடவை அரசாங்கத்துக்கு எதிரான ஆயுத கிளர்ச்சியில ஈடுபட்டது. அனுர 1987ஆம் ஆண்டு முழு நேரமா தன்னை ஜேவிபியில் இணைத்து கொண்டு மாணவர் அரசியல்ல தீவிரமாக ஈடுபட்டார். இவர் பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் அப்ப ஜேவிபிக்கு இருந்த எதிர்ப்பால ஏற்பட்ட அச்சுறுத்தலால களனி பல்கலைக்கழகத்துக்கு இடமாற்றப்பட்டு 1995ஆம் ஆண்டு இயற்பியல் விஞ்ஞானத்துல பட்டம் பெற்றார். ஜேவிபியுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் 1989ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டுகள்ல அரசாங்கத்தால கொல்லப்பட்டு ஜேவிபி தன்னை அரசியல் இயக்கமா மாற்றி அமைச்சு 1994ஆம் ஆண்டு தேர்தல் அரசியல்ல இறங்கியது. 1995ஆம் ஆண்டு அனுர ஜேவிபி உடைய பொலிட் பீரோ உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். ஜேவிபி உடைய வரலாறை அடுத்த பதிவுல பார்ப்போம். Anura Kumara Dissanayake முதன் முதலா 2000ஆம் ஆண்டு ஜேவிபி உடைய தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். தேசிய பட்டியல் என்றது இந்தியாவில் தேர்தலை சந்திக்காமலோ அல்லது தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பிறகோ பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுற மாதிரி இலங்கையில தேசிய பட்டியல் மூலமா பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படலாம். 2004ஆம் ஆண்டு ஜேவிபி சந்திரிகாட இலங்கை சுதந்திர கட்சியோட கூட்டணி வச்சது. இந்த தேர்தலில் Anura Kumara Dissanayake குருநாகல் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு சந்திரிகா ஆட்சியில விவசாய அமைச்சராக பதவி வகித்தார். 2005ஆம் ஆண்டு ஜேவிபி சந்திரிகாட ஆட்சியிலிருந்து வெளியேறியது. AKDயும் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அது காரணம் சந்திரிகா தமிழீழ விடுதலை புலிகளோட சமாதான பேச்சுவார்த்தைக்கு போனதும் 2004ஆம் ஆண்டு நடந்த சுனாமி பேரிடரில் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு சுனாமி நிவாரணத்தை பகிர்ந்தளிக்கிறதுக்காக புலிகளோட செய்து கொண்ட ஒப்பந்தமும் தான் காரணம். இதை ஜேவிபி கடுமையா எதிர்த்தது. அதாவது இந்த இயக்கத்துக்கு ஒரு அரசியல் அந்தஸ்தை கொடுக்கறத ஜேவிபி விரும்பல. 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். மஹிந்த ராஜபக்ஷ சமாதான பேச்சுவார்த்தையை கடுமையா எதிர்த்தார். அதனால ஜேவிபி மஹிந்த ராஜபக்ஷக்கு ஆதரவு வழங்கியது. 2008ஆம் ஆண்டு ஜேவிபிக்குள் ஏற்பட்ட உள்முரண்பாடு காரணமா JVP உடைய தலைவர்கள் ஒருவரான விமல் வீரவன்ச JVPயிலிருந்து வெளியேறி புதிய கட்சி தொடங்கினார். 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி JVP உடைய 17வது தேசிய மாநாட்டில் Anura Kumara Dissanayake JVP உடைய புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் 21 சிறிய அமைப்புகளோடு சேர்ந்து தேசிய மக்கள் சக்தி அல்லது நேஷனல் பீப்புள்ஸ் பவர் என்ற புதிய அமைப்பை JVP தலைமையில நிறுவி தேர்தலை சந்தித்தார். இதுல இவருக்கு கிட்டத்தட்ட 3% வாக்குகள் கிடைச்சது. மீண்டும் 2024ஆம் ஆண்டு அதே அமைப்புகளோட சேர்ந்து தேர்தலை சந்திச்சு இந்த முறை ஜனாதிபதியாயிருக்கிறார். AKD ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டது இலங்கை மக்களிடையே ஒரு மாற்று அரசியலுக்கான தொடக்க புள்ளியா பார்க்கப்படுது. ஏனென்றா இவ்வளவு காலமும் இலங்கையில குடும்ப அரசியல் தான் செல்வாக்கு செலுத்தியது. உதாரணமா இந்த தடவை தேர்தலில் போட்டியிட்ட நாமல் ராஜபக்சேவுடைய அப்பா மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி. மஹிந்த ராஜபக்சேவுடைய அப்பாவும் ஒரு அரசியல்வாதி தான். அதே மாதிரி சஜித் பிரேமதாசா முன்னாள் ஜனாதிபதியான ரணசிங்க பிரேமதாசாவுடைய மகன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய அப்பா எஸ்மன் விக்ரமசிங்கவும் ஒரு அரசியல்வாதி தான். ஆனா AKD எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம அரசியலுக்கு வந்தது. அதோட இவருடைய குடும்பம் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பம் என்றதாலையும் 2022ஆம் ஆண்டு நடந்த அரகல என்ற மக்கள் போராட்டத்துல JVP முக்கிய பங்கு வகித்ததாலையும் ஊழலுக்கு எதிரான ஒரு மாற்று சக்தியா JVPயும் Anura Kumara Dissanayake வும் இருப்பார் என்று மக்கள் நம்பினாங்க. உலக நாடுகளிலேயும் AKD தெரிவு செய்யப்பட்டது ஒரு மாற்றமா பார்க்கப்பட்டது. அதுக்கு காரணம் இவருடைய இடதுசாரி பின்புலம். ஆனா JVP மார்க்சிச கொள்கையில பல மாறுதல்களை செய்து மற்ற சிறிய அமைப்புகளோட கூட்டணி அமைச்சு 21ஆம் நூற்றாண்டுக்கான இடதுசாரி இயக்கமாத்தான் தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றிருக்குது. அதனால இவருடைய ஆட்சி முழுமையான ஒரு இடதுசாரி ஆட்சியா இருக்கும் என்று சொல்ல முடியாது. இவர் ஜனாதிபதியா பதவியேற்றுடனே இலங்கையில பல நல்ல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இவருடைய பதவி பிரமாணம் மிக எளிமையா தான் நடந்தது. குறிப்பா தேசிய கீதம் பாடுற நேரம் பௌத்த பிக்குகள் எழும்பி நின்று தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்தினது இலங்கை வரலாற்றிலேயே முதல் தடவை. இந்த பிக்குகள் எல்லாம் NPPயில இருக்கிற பௌத்த முன்னணியில இருக்கிற முற்போக்கான பிக்குகள் என்று சொல்லப்பட்டாலும் இலங்கை வரலாற்றுல இது ஒரு முக்கிய மாற்றம் தான். ஏனென்றா இலங்கை அரசியல்ல பௌத்த மதம் மிக முக்கிய செல்வாக்கு செலுத்துது. அதோட அமைச்சரவையிலையும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்குது. ரணில் விக்ரமசிங்கோடைய ஆட்சியில தென்னாசியாவிலேயே மிகப்பெரிய அமைச்சரவை என்று சொல்லப்பட்ட 107 அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவை 3 பேரை கொண்ட அமைச்சரவையா மாற்றப்பட்டிருக்குது. அதோட பழைய அமைச்சர்கள்ட்ட இருந்த வாகனங்கள் திரும்ப பெறப்பட்டிருக்குது. பழைய அமைச்சர்கள் தங்கள்கிட்ட இருந்த கணக்குல காட்டப்படாத வாகனங்களை காலி முகத்திடல்ல அனாதரவா விட்டுட்டு போயிருக்கிறாங்க.
Brought to the despite a ban on
அடுத்ததா இலங்கை அரசியல்ல பெண்களுடைய பங்களிப்பு மிக குறைவா இருந்தது. ஆனா Anura Kumara Dissanayake கலாநிதி ஹரிணி அமரசூரியவை பிரதமரா நியமிச்சிருக்கிறாங்க. அதனால இலங்கை அரசியல்ல இவங்க மூணாவது பெண் பிரதமராக இருக்கிறாங்க. இதுக்கு முதல் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க உலகின் முதலாவது பெண் பிரதமராகவும் இலங்கையில முதலாவது பெண் பிரதமராகவும் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்குடைய மகள் சந்திரிகா குமாரதுங்க 1994ஆம் ஆண்டு ரெண்டாவது பெண் பிரதமரானாங்க. 20 வருடம் கழிச்சு கலாநிதி ஹரிணி அமரசூரிய மூணாவது பெண் பிரதமராக இருக்கிறாங்க. அமைச்சர்கள் நியமிக்கப்பட்ட பிறகு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. Anura Kumara Dissanayake உடைய கட்சிக்கு இப்ப பாராளுமன்றத்துல 3 பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கிறாங்க. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் என்பிபி எந்த பெரிய கட்சிகளோடையும் கூட்டணி இல்லை என்று அறிவிச்சிருக்குது. அதனால வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் என்பிபி கட்சி வெற்றி பெற்றா அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று எல்லாருமே புதிய முகங்களாக தான் இருப்பாங்க. AKD தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி முறை ஒழிக்கப்பட்ட பாராளுமன்றத்துக்கான அதிகாரம் அதிகரிக்கும். அதோட அரசியல் கைதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டா தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஏனென்றா இந்த ரெண்டு அறிவிப்புகளுமே பழைய ஜனாதிபதிகளாலேயும் தேர்தல் வாக்குறுதிகளாக அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாமலே இருந்தது. இப்படியான பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இதெல்லாமே ஊழலுக்கு எதிரானதும் குடும்ப அரசியலுக்கு எதிரானதுமான மாற்றங்கள் தான். ஆனா இலங்கை ஒரு பல இன மக்கள் கொண்ட நாடு. பெரும்பான்மையா சிங்களவர்கள், வடக்கு கிழக்குல வாழ்ற தமிழர்கள், மலையக தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் பரங்கியர்கள் என்று பல இன மக்களை கொண்ட நாடு. இந்த இனங்களுக்கான தனியான அடிப்படை பிரச்சனைகள் இலங்கையில இருக்குது. குறிப்பா தமிழர்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு, இலங்கையில நடத்தப்பட்ட இன அழிப்புக்கான சர்வதேச விசாரணையை மற்ற ஜனாதிபதிகள் போலவே இவரும் ஏற்றுக்கொள்ளல. அடுத்து இந்தியாவால கொண்டு வரப்பட்ட 13வது திருத்த சட்டத்தை எந்த ஜனாதிபதியுமே வடகிழக்கு பகுதிகளில் அமுல்படுத்தல. Anura Kumara Dissanayake 13வது திருத்த சட்டத்தை முழுமையா எதிர்க்கிறவர். 13வது திருத்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றத்துக்கு போனவர்கள்ல JVPயும் ஒரு தரப்பு. இலங்கை ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசு. இங்க பல மதங்களை சேர்ந்த மக்கள் இருக்கிறாங்க. எல்லோருடைய மத நம்பிக்கையும் சமனா மதிக்கப்படணும். ஆனா AKD ஜனாதிபதியா பதவியேற்றுடனே அவர் சென்று ஆசி பெற்றது தலதா மாளிகையில் இருக்கிற அஸ்கிரிய மல்வத்த பீடாதிபதிகளான மகாநாயக்க தேரர்கள்ட்ட. மேலோட்டமா பார்க்கும்போது இது அவருடைய மத நம்பிக்கை என்று நாம சொல்லலாம். ஆனா இதுக்கு பின்னால ஒரு பெரிய வரலாறு இருக்குது. தலதா மாளிகையில புத்தர்ற பல் ஒன்று இருக்கிறதா நம்பப்படுது. இந்த பல் கலிங்கத்துல பாதுகாக்கப்பட்டது.
கலிங்கம் என்றது பண்டைய இந்தியாவில் ஒரு பகுதி. மௌரிய பேரரசுடைய மன்னன் அசோகன் கலிங்க போருக்கு பிறகுதான் பௌத்த மதத்தை தழுவினார். இதை பற்றி இலங்கை எப்படி பௌத்த நாடா மாறினதுன்ற போன பதிவுல விரிவா பார்த்திருப்போம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க தாரன், விரும்பினவங்க அந்த பதிவை பார்க்கலாம். கலிங்கத்துல பாதுகாக்கப்பட்ட பல்லுக்கு கலிங்கத்துல பாதுகாப்பு இல்லைன்னு கருதி கலிங்க மன்னருடைய அறிவுறுத்தலின் பேரில் இளவரசி ஹேமமாலி மற்றும் அவருடைய கணவரால இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது. இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட பல் இலங்கையில அனுராதபுரத்துல ஸ்ரீ மேகவண்ண என்ற மன்னனுடைய ஆட்சியில அந்த மன்னனிட்ட ஒப்படைக்கப்பட்டது. மன்னர் அந்த பல்ல இசுருமுனி விகாரையில பாதுகாத்தார். அண்டையிலிருந்து இந்த பல்ல பாதுகாக்கிறது மன்னருடைய பொறுப்பா இருந்தது. அதனால ஆண்டாண்டு காலமா இந்த பல்ல யாரு பாதுகாக்கிறாங்களோ அவங்க தான் இலங்கையை ஆள்ற உரிமையை பெற்றிருந்தாங்க. அனுராதபுரத்துல இருந்த பல் புலனர்வ தம்பதனிய கம்புல ராஜ்யத்துக்கு கைமாறி கடைசியா கோட்டை ராஜ்யத்துல இருந்தது. 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கண்டி ராஜ்யம் கோட்டை ராஜ்யத்துக்கு கீழே தான் இருந்தது. 15, 16ஆம் நூற்றாண்டுகள்ல போர்த்துகீசர்களும் டச்சுக்காரர்களும் இலங்கையை கைப்பற்றின சமயத்துல போர்த்துகீசர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் எதிராக போர் புரிந்து அதுல வெற்றி கண்டு கண்டி ராஜ்யம் தனியான ஒரு சுதந்திரமான ராஜ்யமா மாறியது. இந்த கண்டி ராஜ்யத்துல தியவதன நிலமே அரச சபைக்கு தலைவராக இருந்தார். இவர்தான் மன்னருக்கு தண்ணீரை வழங்குவதற்கும் சரியான பருவத்துல மழை வாரதுக்கான சடங்குகளை செய்யறதுக்கும் பொறுப்பா இருந்தவர். கோட்டையில இருந்த இந்த பல் ஹரிப்பிட்டிய தியவதன மூலமா அப்ப கண்டி ராஜ்யத்தை ஆட்சி செய்த முதலாம் விமல தர்மசூரிய மன்னனிடம் ஒப்படைக்கப்பட்டது. விமல தர்மசூரிய மன்னன் இந்த பல்ல பாதுகாக்கிறதுக்காக கட்டினதுதான் தலதா மாளிகை. அதே மாதிரி கண்டி ராஜ்யத்துல முக்கியமான ரெண்டு பௌத்த பீடங்கள் இருந்தது. ஒன்று நகரவாசி, இன்னொன்று வனவாசி. இதுல மல்வத்து பீடம் நகரவாசிகளுக்குரியது. அஸ்கிரிய பீடம் புலனறுவையில திம்புலாகல வன மடத்துல இருந்து வந்தது. இந்த ரெண்டு மடங்களுக்கும் பீடாதிபதிகளா மகாநாயக்கர்கள் இருந்தாங்க. மகாநாயக்கர்ன்றத ஆங்கிலத்துல கிரேட் லீடர் என்று சொல்லலாம். தமிழ்ல தலைவனுக்கெல்லாம் தலைவன் என்று சொல்லலாம். ஆட்சியில இருந்த மன்னர் இந்த ரெண்டு மகாநாயக்கர்களுக்கும் கட்டுப்பட்டவராக தான் இருந்தார். இவர்களுடைய அனுமதியோட தான் ஆட்சியில் இருந்த மன்னர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தாங்க. இந்த அஸ்கிரிய மல்வத்த பீடாதிபதிகளும் தியவதன நிலைமையும் தான் தலதா மாளிகையில் இருக்கிற புத்தர்ற பல்ல பாதுகாக்கிற பொறுப்புல இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த ரெண்டு மகாநாயக்கர்களும் வரலாற்று ரீதியா இலங்கை அரசை பாதுகாக்கிற பொறுப்புல இருக்கிறாங்க.
அதனாலதான் இலங்கையில ஆட்சிக்கு வார ஜனாதிபதி தான் ஆட்சியை நடத்துறதுக்கான அனுமதியையும் ஆசியையும் இந்த ரெண்டு மகாநாயக்கர்கள்ட்டையும் பெறுறாங்க. இந்த பின்னணியில தான் அனுரகுமார திசாநாயக்கவும் தலதா மாளிகைக்கு சென்றார். அதுதான் இப்ப விமர்சனமாகவும் வைக்கப்படுது. அது காரணம், இலங்கையரா ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று சொல்ற அனுரகுமார திசாநாயக்க சிங்கள பௌத்த ஆட்சியை இலங்கை மக்களுக்கு வழங்குறதுக்காகத்தான் அஸ்கிரிய மல்வத்த பீடாதிபதிகள்கிட்ட இருந்து அனுமதி பெற்றிருக்கிறார். இது இவருடைய இடதுசாரி கொள்கையிலிருந்து விலகி இருக்குது. அதோட இலங்கை அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிக்கல் 9ல இலங்கை குடியரசு பௌத்தத்துக்கு உயர்ந்த இடத்தை வழங்கும், மேலும் அரசு பௌத்த மதத்தை பாதுகாத்து மேம்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது ஒரு நாட்டுல எல்லா மதமும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற கொள்கைக்கு முரணானது. இதனாலதான் இவருடைய கட்சியான JVP 1987ஆம் ஆண்டு தலதா மாளிகையில குண்டு வைத்து தாக்கியது. இந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி AKD எவ்வாறு இலங்கையை முன்னகர்த்தி செல்ல போகிறார் என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவுல சந்திப்போம்.